நிறையா மருத்துவ குணம் மிக்க பொருள் தான் இந்த பிரண்டை. ரொம்பவுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான், ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது. நம்மளோட மூட்டு வலியை சீக்கிரமே போக்குதான். அங்கங்கே வாயு பிடிச்சி விட்ருக்குல்ல, அதெல்லாம் இந்த பிரண்டை சாப்பிட்டிங்கன்னா சரியாயிரும். உங்களுக்கு ரொம்ப நாளாக பசியே எடுக்கலை, வயிறு ரொம்ப உப்பியே இருக்குது, எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது அப்படின்லாம் இருக்கவங்க இந்த பிரண்டையை சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும். Hi, hello, welcome to my channel. Thanks for வாட்சிங். இதை பார்க்குறதுக்காண்டி நம்ம இப்போ பிரண்டை சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். பிரண்டை தேவைப்படுது, உளுந்தப்பருப்பு, கடுகு, மிளகாய், துருவன தேங்காய், வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு பிரண்டை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பிரண்டை தான் கிடச்சிச்சு, அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, பிரண்டையில் நிறையா சத்து இருக்கனால அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதை எப்படியாச்சும் ஒரு சட்னி அரைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சிட்டேன். பிரண்டை நல்லா வணங்குறதுக்கப்புறம் எடுத்துக்குவோம். அடுத்து ஒரு பேனில் லைட்டாக ஆயில் ஊற்றிட்டு நம்ம வரமிளகா எடுத்து வச்சுருக்கோங்களா, அதை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். ஏன்னா பிரண்டை வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே வதக்கிடணும். ஏன்னா வதக்கலைன்னா அப்புறம் சட்னி வந்து வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் ஃபஸ்ட் எடுத்தோடனே பிரண்டையை வதக்கிக்கோங்க. அப்புறம் வரமிளகாவை வதக்கி எடுத்தாச்சு. திருப்பி அந்த பேனில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, பெருங்காயம், உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் கருப்பாக விட்டுறாமல் கடுகு வெடிக்கிற அளவுக்கு உளுந்தம் பருப்பு லைட்டாக ரோஸ்ட் ஆனால் போதும். ரொம்ப ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் ஆனியன், டொமேட்டோ எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம அந்த வதக்கி வச்சுருந்தோம்ல பிரண்டை, அதையும் சேர்த்து போட்டு திருப்பி வதக்கிக்கோங்க. ஆனியன் வதங்குறதுக்காண்டி லைட்டாக உப்பு சேர்த்துக்குவோம். ரொம்பவும் உப்பு போட்டுற வேணாம், நமக்கு தேவையான அளவு மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருந்தோம்ல தேங்காய், அதையும் எடுத்து அதில் போட்டு நம்ம கிண்ட ஆரம்பிச்சிருவோம். ரொம்பவும் கருப்பாக்கிடாமல் பார்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் வதக்குனா போதும். ரொம்பவும் ஒயிட்டாக இருக்க வேணாம், ரொம்பவும் கருப்பாக இருக்க வேணாம், நார்மலாக இருக்கிற அளவுக்கு வதக்கிட்டு லாஸ்ட்டாக புளி போட்டு இறக்கி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஆற விட்டுருங்க. சூடு வந்து ஆறுறதுக்கு அப்புறமா மிக்சியில் ஃபஸ்ட் எடுத்தோடனே மிளகா தான் எப்போதுமே போடணும். மிளகா போட்டால் மிச்சம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருங்க. இப்படி தான் tasty யான சட்னி வந்துருச்சு. இது நீங்கள் இட்லி, தோசை, சாதத்தில் கூட பெரட்டி சாப்பிட்லாம். ரொம்ப tasty யாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.